நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். அக்டோபர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது இந்த 2025இல்? ஒவ்வொரு ராசியும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, வேலை தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், படிப்பு குழந்தைகளோட படிப்புகள் எப்படி இருக்க போகுது, அது மட்டும் இல்லை வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் எவ்வளவு ஆதாயமாக இருக்கும், இது இந்த காலகட்டங்கள் அனைத்துக்கும் சரியான காலகட்டமாக இல்லையா அப்படிங்கிற முழு விஷயமும் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ஒவ்வொரு ராசியும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அந்த வகையில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க 3 அக்டோபரில் புதன் அப்படிங்கிறது பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. 9th October சுக்கிரன் அப்படிங்கிறது மாறுறாரு. செவ்வாய் பகவான் 27th October மாறுறார். அடுத்து சூரியன் அப்படிங்கிறது 17th October அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகுறார். அடுத்து பாருங்க, குரு அதிசார குரு பயிற்சி அப்படிங்கிறது பெற்று உச்சம் பலத்தில் இருக்கக்கூடிய குரு 19th அக்டோபரில் கடகராசியில் வந்து அமர்ந்து பார்வை பலன்களை செலுத்த இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. அது மட்டும் இல்லாமல் குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா பார்வையால் பலவிதமான நன்மைகளை தரக்கூடியவர். அந்த வகையில் இப்போ உங்களுடைய ராசிக்கெல்லாம் என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு செக்டார் வைஸாக நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய ராசி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்துருவோம். காலபுருஷனின் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசி அன்பர்களுக்கு, மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எடுத்துக்கொண்ட வேலையில் மிகவும் சிறப்பாக திறம்பட செயலாற்றக்கூடியவர்கள் மேசராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட மேசராசி அன்பர்களுக்கு கடந்த கால சூழ்நிலைகள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, முதல் விஷயமா ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மேசராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. ஏழரை சனி தொழில் வேலை சார்ந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது நிறைய பேர் சந்திச்சாச்சு. வேலையில், தொழிலில், ப்ரொமோஷனில் ஏகப்பட்ட பாதிப்புகளை சந்திச்சாச்சு. அடுத்து கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வம்பு, வழக்கு, அவமானம், கடன் தொந்தரவு அப்படிங்கிற விஷயமும் அகப்பட்டு பிரச்சனையில் சிக்கியிருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் அவங்க அனுபவித்த விஷயங்கள் கேட்டு பாருங்கள், தெளிவாக சொல்லுவாங்க. அப்படி இருக்குது நிலவரம். அடுத்து பாருங்கள், இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் சரி செய்யும் விதமாக பல்வேறு விஷயங்கள் மாற்றத்துக்கு உட்பட்டிருக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் அதிசாரம் பெற்று 4ஆம் இடத்துல வந்து உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ வண்டி, வாகனம், வீடு மற்றும் சுகம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குரு பகவான் நேரடியாக சனி பகவான் ஏழரை சனி பாதிப்பில் இருக்க சனி பகவானை, வக்ரம் பெற்றிருக்க சனி பகவானை பார்க்கறதுனால தொழில் வேலையே இனிமே தான் நல்லாயிருக்கும். யாருக்கு? மேசராசி அன்பர்களுக்கு தொழில் வேலையே இனிமே தான் நல்லாயிருக்கும். இதுவரை தொழில் வேலையில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை. வேலையில் வேலை பார்ப்போமா வேண்டாமா, வேலையில் இருந்த நெருக்கடி அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை சந்தித்தவங்க நீங்கள். அதே போல் தொழில் செஞ்சதில் எதிர்பார்த்த வகையில் லாபம் இல்லை. ஆமாம், நினச்ச மாதிரி விஷயங்கள் நடக்கலை. நம்ம ஒரு திட்டம் போட்டு வேலை செஞ்சோம், ஆனால் அந்த திட்டம் அப்படிங்கிறது நடக்கவே இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த காரணத்தை சரி செய்யும் விதமாக தான் இந்த அதிசார குரு பயிற்சி. உச்சம் பெற்ற குரு பார்க்குறார். இந்த குருவால் என்னென்னா உங்களுக்கு வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிறது சீரடையும், சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சரியான காலகட்டம் இந்த காலகட்டம். இதெல்லாம் சரி செஞ்சுக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலம். இந்த காலத்தில் தான் நீங்கள் இதுவரை இழந்த அனைத்தையும் மீட்டு பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமைகிறது. அக்டோபர் மாதம் அமையுது. குடும்ப வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா குடும்ப வாழ்க்கையில் ஒன்றும் பெரிய குறை இல்லை. ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல போய் நீசமாகி புதனோடு பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த பரிவர்த்தனை யோகம் ஏற்படுறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தில் எவ்வளவு சலசலப்பு இருந்தாலும் சரியாகக்கூடிய அமைப்பு, பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் குடும்பம், பணம், பொருள், செல்வாக்கு இழந்தவங்களாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சரியான காலகட்டம் இது. அதே போல் வேலை, தொழில் மாற்றம் செஞ்சுக்கணும் அப்படின்னா மிக சரியான காலகட்டம் அது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பெண்கள் சார்ந்து குடும்ப உறவுகளில் பெண்கள் சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான ஈடுபாடும் பேச்சும் தவிர்த்துக்கிறது தான் நல்லது. தவிர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே போல் குரு உச்சம் பெற்ற குரு அப்படிங்கிறவர் பார்வை பலனால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக நடக்க இருக்குது. பாக்கிய அமைப்புகளை பார்க்குறாரு. ஆமாம், இதுவரை நீங்கள் எடுத்த முயற்சிகளோட முன்னேற்றத்தை அவர் இப்போ தான் கொடுக்குறார். அது இன்னொரு விஷயம், இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதனால் என்னென்னா வண்டி வாகனம் பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் வேண்டும். கவனம் எடுத்துக்கங்க, ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த காலகட்டம். உங்கள் தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக என்ன விதமான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கோச்சார நிலைகள் அதை உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கும். தசாபுத்தி அமைப்புகள் பிறப்பு ஜாதக அடிப்படையில் பார்த்துட்டு பலனெடுங்க. இந்த பலன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.